Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நைன்டீன்த்து டியூஸ்டே, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. அது பார்க்குறதுக்கு முன்னாடி குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா சென்செக்ஸ், அப்புறம் லாஸ்ட்டாக நிஃப்டியை பார்த்து முடிச்சிடலாம். ஸோ நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இருபத்தாயிரம் புட்டை வாட்ச் பண்ணுங்கள், twenty four thousand seven hundred காலையும் வாட்ச் பண்ணுங்கள் அப்படிங்கிறத. அதே மாதிரி மினிமம் ஒரு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ்லேருந்து one fifty hundred to one sixty points வந்து கேப் அப் கிடைக்கும் அப்படிங்கிற டைட்டிலே கொடுத்துருந்தோம். பட் அவன் அதுக்கும் மேலேயும் ஓப்பன் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு லார்ஜ் கேப் அப் வந்துச்சுனாலே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஏன் அப்படின்னா அந்த ப்ரொசீஜர் அந்த பொசிஷன்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. பையில் இருக்கவங்க வந்து அப்படியே செல்லாக மாறுவாங்க, செல்லில் இருக்கவங்க அப்படியே பையாக மாறுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி கா சூழ்நிலை நடக்கும். அதனால் வந்து மார்க்கெட் வந்து எப்போவுமே வந்து ரிவர்ஸ் ரிவர்ஸ் ஆக்ஷன் நடக்கும். ஸோ அதை மைண்ட் பண்ணி எத்தனை பேர் ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னு தெரியல. அப்படி ஏதாவது எடுத்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி first of all Nasdaq Nasdaq அதே தான் கைஸ், எப்பவும் போல் அதே தான், சேம், வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. So twenty three thousand nine eighty ஃபைவ்க்கு மேலே அவன் ட்ராவல் கொடுத்தா தான் வந்து ஃபர்தர் மேலே போகும். பட் இப்போ வரையும் அவனால் மேலே வந்து கன்சிஸ்டன்ஸாக கன்சிஸ்டன்ஸாக போக முடியல. அதே மாதிரி சிக்ஸ் செவன்ட்டி கீழேயும் வர முடியல. ஒரு மூணு நாளாக வச்சு அங்கேயே நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அநேகமாக கீழே உடச்சி கீழே வந்துடுவாங்கன்னு தான் தோணுது, பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தவரைக்கும் நியூட்ரல் தான். டவ் ஜோன்ஸ் தான் வந்து பாவமான செயல். ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் போக போக அடித்து அடித்து மண்டையில் கொட்டி கொட்டி இறக்கிட்டே இருக்காங்க. செகண்ட் அட்டம்ப்ட்டும் வந்து ஒரு குச்சியை மட்டும் தான் விட முடிஞ்சுச்சு, தவிர்த்து பாடி கொண்டு போக முடியல. முந்தா நேரத்துக்கு பாடியை கொண்டு போக முடியல, அடிச்சு இறக்கிட்டாங்க. நேற்றும் டோஜி ஃபார்மேஷன் முடிஞ்சு. ஸோ இன்றைக்கும் அந்த டோஜி கீழே தான், அந்த பாடியோட கீழே தான் வந்து இன்ஜெக்ஷனோட வந்து கேண்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபர்தர் வந்து forty six thousand forty four thousand six twenty அந்த ரேஞ்சு வரைக்கும் வரும். அதாவது ஒரு இரநூறு பாயிண்ட் கண்டிப்பாக கீழே விழுகும். அதுக்கப்புறம் தான் வந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இது ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் மாதிரி தான் தெரியுது. இது வந்து நல்ல ஒரு எண்ணம் தான் ஆக்சுவலாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் ஒரு கன்சால்டேஷன் அப்படின்னு வாங்கிடலாம். அந்த ரேஞ்சுக்குள்ளே கொஞ்சம் ப்ரீத் பண்ணி ப்ரீத் பண்ணி ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மள மேல் நோக்கி தான் உடைக்கும். அதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ கீழ் நோக்கியும் வராது அப்படிங்கிறதுக்கு ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நம்ம வீடியோ தொடர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம் எடுத்து பாருங்கள், நம்ம சொல்கிற எல்லா பாயிண்ட்டுமே அதே தான். ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அதனால் அது கீழே போகாது. இப்போ forty four thousand six hundred வந்து ஸ்ட்ராங் பண்ண பார்க்குறாங்க.